ஓகே, ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து மறுபடியும் 10 பட்டி காட்டன் தாங்க பார்க்க போகிறோம். திருப்பி திருப்பி 10 பட்டி காட்டன் தான் அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. கலர்ஸ் அதிகமாக வந்திருக்கு. நான் வீடியோஸில் காமிக்கிறேன், வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. சரிங்களா? நம்பர் விட்டவே இல்லை, நம்ம நம்பரே ஃபாலோ பண்ணுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதாங்க சாரீ. ப்ளவுஸ் வந்து 1 மீட்ரு வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. கீழே பார்த்தா ஸ்க்ரீனில் வந்து எங்களோட whatsapp number வருது. அந்த நம்பரில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் போட்டுங்க. நல்லா ரெட் கலருங்க. ப்ளவுஸ் வந்து 1 மீட்ரு வந்து சாரீ வந்து 5.5 மீட்ரு வந்துடும். தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீ தான். ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறோம் ஷிப்பிங்கை. நீங்கள் வந்து ஷிப்பிங்காக தனியாக அமௌண்ட்டு போடணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஃப்ரீ ஷிப்பிங் தான். லைட்டு ஆரஞ்சு கலருங்க. Orange with blue, orange with blue. Saree வந்து 1 மீட்ரு வந்துருங்க. இப்போ சாரீ வந்து 5.5 மீட்ரு வரும். ப்ளவுஸ் வந்து 1 மீட்ரு வந்துருங்க. இதெல்லாம் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், பார்த்தீங்கனாலே தெரியும். பார்டர் கைக்கு வந்து பார்டர் வர மாதிரி எல்லாத்துலேயும் வந்து பிளைன் ப்ளவுஸ் பார்த்துருப்பீங்க. இதில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சாரீ மேட்ச் பண்ணி வர மாதிரி இருக்கும் ப்ளவுஸு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னப்பா இந்த சாரிக்கு தான் ப்ளவுஸா? இல்லைடா, இது வராது. இங்கே பாருங்க, இது என்ன கலர்ப்பா? Pink colour. இது ரோஸ் கலருங்க. ரோஸ் கலரும் நல்லா பச்சை கலருங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. சரிங்களா? ராமா கிரீன் வித் பிங்க்குங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கீழே தெரிகிற ஸ்க்ரீனில் தெரிகிற whatsapp நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். இதுவுமே ப்ளவுஸு சரியில்லைன்னா நம்ம எடுத்து வச்சிடறோன்றதை அவங்க கவனிச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் தாங்க. பார்டர் வந்து பிங்க் கலர் தான். எல்லோ வித் பிங்க் தான். எல்லோ வித் ரெட்டு கிடையாது, எல்லோ வித் பிங்க். நல்லா டார்க் பிங்க்கு. இது கோயிலுக்குலாம் போகிறவங்களுக்கு கட்டுறதுக்கு நல்லா இருக்குங்க. காட்டன் சாரிங்க. இந்த பிள்ளைங்க கோயிலுக்கு போகிறதுனாலே சிரிக்குது. எல்லோ எத்தனை பேர் கேட்குறாங்க தெரியுமா? ஆனால் எல்லோ நம்ம ஒரு 4-5 இருக்கும்போது சொன்னோம்னா ஒருத்தர் ஆர்டர் போடுறதே இல்லை. இது நல்லா மர கலருங்க. Blue colour border, blue colour blouse வந்துருங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அண்ட் பல்லு தான். கீழே குரூப் லிங்க்கு கொடுத்துருக்கோங்க. குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
இது நல்லா எல்லோங்க, yellow with ash colour, cement colour சொல்லுவோம்ல அந்த கலர். நல்ல மஞ்சளுக்கு சிமெண்ட் கலர் பார்டர் சூப்பராக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதில் தான் ரெண்டு ப்ளவுஸும் தான் மாறி போச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் அடுத்தடி சொல்லிடணும் ப்ளவுஸு கரெக்டாக வைக்கணும். இது ஆஸ் வித் மெரூன் கலருங்க. நல்லா சிமெண்ட் கலருக்கு மெரூன் கலர் பார்டர். 425 ரூபாங்க. சாரீ ரேட்டு வந்து 425 ரூபா. ஃப்ரீ ஷிப்பிங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். இல்லை குரூப்பில் ஜாயின் பண்ணி குரூப்பில் இருந்து ஃபோட்டோஸ் ஃபார்வர்ட் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் வீடியோஸை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்க, பாய்.